Rohini பையன் மூலியமாக முத்துவுக்கு வர சந்தேகம், மகனுக்காக மனோஜ் பணத்தை செலவழிக்கிற கல்யாணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் ரோகிணி உண்மையிலேயே பணக்கார வீட்டு பொண்ணு அப்படிங்கிற நினப்பில் விஜயா குடும்பத்தில் ஓவராக ஆட்டம் ஆடுறாங்க. அதுலேயும் இப்போ மனோஜ் ஒரு பிஸ்னஸ் பண்ணி தொழிலதிபராக மாறிட்டதுனால புருஷ பொண்டாட்டி ரெண்டு பேருமே கெத்தோட அலையிறாங்க. மீனாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது தெரிஞ்சும் விஜயா மனசாட்சியே இல்லாமல் மீனாவை குறை சொல்லி குடும்பத்தை அவமானப்படுத்துகிற விதமாக நோகடிச்சிட்டாங்க. இது எல்லாமே பார்த்து ரோகிணி வாயை மூடிக்கிட்டு சந்தோஷத்தில் குளிர்காயிறாங்க. அத்தோட ரோகிணி கிட்ட உனக்கு இருக்கிற பெருந்தன்மை வேற யாருக்கும் இருக்காது, அதுலேயும் இங்கே இருக்கிற சிலருக்கு இந்த வீட்டில இருந்து ஏதாச்சும் எடுத்துகிட்டு போய் பிறந்த வீட்டுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தான் அலையிறாங்க அப்படிங்கிற மாதிரியா மீனாவை ஜாடமாடையாக பேசுகிறாங்க. இதை கேட்ட ஸ்ருதி, நீங்கள் யாரை இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரியா எனக்கு தெரியும், மீனாவை பற்றி அப்படியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு அவங்கள பற்றி நல்லாவே தெரியும், ஏன் எப்போ பார்த்தாலும் அவங்கள திட்டிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியா மீனாவுக்கு ஆதரவாக விஜயா கிட்ட சண்டை போடுறாங்க ஸ்ருதி. அதுக்கப்புறமா விஜயா ஸ்ருதி கிட்ட நான் மீனாவை பற்றி பேசலை, பொதுவாக தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா பேசி மழுப்புறாங்க. இதை தொடர்ந்து மீனா டயர்டாக உட்காந்துட்டு இருக்கிறதுனால காலையிலேயே யாருக்கும் சமைக்க முடியாமல் போயிடுது. அதுக்கும் விஜயா மீனாவை திட்டி உன்னால் அவங்க 4 பேரும் சாப்பிடாம போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா சண்டை போடுறாங்க. உடனே முத்து இனி அவங்களுக்கு தேவையானதை அவங்கவுங்க சமைச்சு சாப்பிடட்டும், மீனா யாருக்கும் சமைக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. ஆனால் அடுத்த நொடியிலேயே மீனா வேலைக்காரி போல அடுப்பாங்கரையில் போய் எல்லா பாத்திரங்களையுமே தேய்ச்சி கழுவுறாங்க. இந்த மீனா இப்படி இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக முத்துவுக்கும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்காது. விஜயாவும் ஓவராக ஆடிக்கிட்டு தான் வருவாங்க. இதை தொடர்ந்து ரோகிணி ஷோரூமில் இருக்கும்போது ரோகிணியோட அம்மா கால் பண்ணி கிறிஷுவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டு பதறி போய் ஹாஸ்பிட்டலுக்கு ரோகிணி போகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் மீனாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால முத்து மீனாவை அதே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வராரு. அப்போ ரெண்டு பேருமே சந்திக்கிற வாய்ப்பு ஏற்படுது. உடனே முத்துக்கிட்ட மாட்டிக்காமல் இருக்கிறதுக்காக ரோகிணி தட்டு தடுமாறி பொய் சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனாலும் முத்துவுக்கு ரோகிணி மேலே சந்தேகம் வந்துருச்சு. இப்போ இந்த சந்தேகத்தோட ஆரம்பமாக ரோகிணி பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக முத்து முயற்சி எடுக்க போகிறாரு. அதன் மூலியமாக கூடிய சீக்கிரமே ரோகிணி பற்றின உண்மைகள் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக கிறிஷுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரியா ஹாஸ்பிட்டலுக்கு போன நிலையில் அந்த மருத்துவமனை செலவுக்கு மனோஜ் வச்சிருந்த பணத்தை கண்டிப்பாக ரோகிணி செலவழித்து கிறிஷை காப்பாற்ற போகிறாங்க. ஸோ அதனாலேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மனோஜுக்குமே வந்துட்டு ரோகிணி மேலே டவுட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் எனிவே இவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில இப்போ ரோகிணி சிக்கி தவிச்சிட்டு இருந்தாலும் ரோகிணி மாற்ற தருணத்துக்காகத்தான் ரசிகர்கள் வந்துட்டு காத்துட்ருக்குறாங்க. பட் இயக்குனர் பார்த்தீங்கன்னா ரோகிணியை அவ்வளோ பிரச்சனைகள் கொண்டு வந்தாலும் ஒவ்வொரு முறையாக ரோகிணியை காப்பாற்றிக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் இந்த டைம் இந்த கிறிஷ் விஷயத்தில் ரோகிணி மாட்டுவாங்களா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் எதனா தில்லாலங்கடி வேலை பண்ணி ரோகிணி தப்பிச்சுக்குவாங்களா இல்லை மாட்டிக்குவாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்து வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.